ரெண்டுல ஒண்ணுல.
அப்படியா?
மக்களே, இன்னைக்கு வந்து மதிய சாப்பாடு. இன்னைக்கு நம்ம வீடியோ எடுக்க வந்த இடத்துல நண்பர்களோட சேர்ந்து கூட்டாஞ்சோறு 3 பேர் வீட்டில் இருந்துமே கொண்டு வந்த சாப்பாடை நம்ம பகிர்ந்து சாப்பிட போகிறோம். Rasam, நம்ம ஏற்கனவே சொல்லியிருந்தோம் ரச சாப்பாடை பற்றி நம்ம நிறைய வீடியோக்கள் கொடுக்க போகிறோம் அப்படின்னு. இன்னைக்கு நான் வந்து வீட்டிலேருந்து Rasam கொண்டு வந்திருக்கிறேன். அண்ணன் வந்து அவங்களும் Rasam தான் கொண்டு வந்திருக்காங்க. தம்பி ஒருத்தன் புளிக்குழம்பு கொண்டு வந்திருக்கிறான். 3 பேருமே கீரை கொண்டு வந்திருக்கிறோம். நான் வந்து முருங்கைக்கீரை, அண்ணன் நீங்கள் என்ன கீரைண்ணா?
துடுப்புக்கீரைண்ணே.
துடுப்பு கீரை, தம்பி வந்து தண்டு கீரை. 3 விதமான கீரை. இந்த ரசத்துக்கு கீரை வச்சு சாப்பிடக்கூடிய காம்பினேஷன் ரொம்ப அலாதியானது. நிறைய நபர்களுக்கு பிடிக்கும். இந்த ரசத்தோட சாப்பாட்டில் கீரையும் சேர்த்து மிக்ஸ் பண்ணி சாப்பிட்றது ரொம்ப ரொம்ப சுவையாக இருக்கும். அது போக பக்கோடா வாங்கியிருக்கிறோம். இந்த வீடியோ பதிவு பண்ணுறது விளாத்திக்குளம்ங்கிற ஊரில். எங்கள் வீட்டில் இன்றைக்கி சாப்பாடு வந்து சிகப்பரிசி சாப்பாடு தான். இந்த கைக்குத்தல் அரிசி தான் கடையில் வாங்குகிறோம். தட்டு எடுத்துகிட்டு வரல, தட்டு இருந்துச்சுன்னா நல்லா இருந்திருக்கும். அது
ஓ, இதான் பெரிய பெரிய பருக்கையாக இருக்குண்ணே.
ஆமாம் ஆமாம்
Rasam, தக்காளி Rasam.
ஆமாம் பக்கோடா.
இது பார்த்துங்க. ஆமாம், முருங்கைக்கீரை.
இது வந்து முருங்கைக்கீரை.
சரிண்ணா.
அது கீழே வந்து உள்ளே வந்து சுரக்காய் கூட்டு இருக்கு.
ம். உள்ள சுரக்காய் கூட்டு.
சுரக்காய் கூட்டு இருக்குது. Rasam இந்த சாப்பாட்டுக்கு கீழே. அரிசி வந்து இந்த சிகப்பு அரிசி, கைக்குத்தல் அரிசி, அதனால் ரொம்ப பருசாக தான் இருக்கும்.
ஆ. ஓ, சரி சரி. நாங்களாம் முன்னாடி பார்த்தது.
நல்லாயிருக்கும் இது. இப்போ நம்ம ரசத்துக்கு முருங்கைக்கீரை, அது போக சுரக்காய் கூட்டு நான் கொண்டு வந்திருக்கிறேன். துடுப்பு கீரை என்ன?
ஆமாண்ணே.
துடுப்பு கீரை,
நம்ம ஏரியாவில் இதுக்கு பேர் துடுப்பு கீரை.
துடுப்பு கீரை ரசத்துக்கும் துடுப்பு கீரைக்கும் நம்ம நல்லா இருக்கும்.
ஆமாம், நல்லாயிருக்கும்.
ம்.
ஆமாம், நமக்கு மெயினாக வந்து இது வந்து கடைஞ்சி தான் சாப்பிட முடியும், பொரிச்சு சாப்பிட முடியாது, கடைஞ்சி தான் சாப்பிடும்.
கடைஞ்சி ம்.
Rasam கிடையாது, பழைய புளிக்குழம்பு.
புளிக்குழம்பா?
ஆமாம், கருணக்கிழங்கு குழம்புண்ணே.
சரி. கருணைக்கிழங்கு புளிக்குழம்பா?
ஆமாம், நேற்று வச்சது.
நேற்று வச்சதானே? இப்போ நேற்று வச்ச கருணைக்கிழங்கு புளிக்குழம்பு, துடுப்பு கீரை.
ஆமாம்,
விஷ்ணு நீங்கள்
தண்டுக்கீரை.
தண்டு கீரையா? என்னடா கீரையே காணா,
கீரை வந்து உள்ளே போயிட்டு
உள்ளே போயிடுச்சா? சரி.
நல்லா இருக்கு. மாவு பக்கடா.
இது போல் ஏதாவது பக்கோடா, சேவு, மிச்சர், முறுக்கெல்லாம் வச்சு சாப்பிட்றது ரொம்ப நல்லா இருக்குங்களே.
ஆமாம், இப்போ இது ஜெகன் அண்ணன் கொண்டு வந்து அவர் வீட்டில் வச்ச Rasam, அதை ஊற்றிடுவோம் நம்ம.
கீரை எடுத்துக்கங்க,
ஆமாம் ஆமாம், இதை எடுத்து கீரை நம்ம கொண்டு வந்த கீரை, ஆமாம், அதையும் உள்ளே போட்டுக்கிறோம்.
பிசைஞ்சுக்கங்க.
ஆமாம், இப்போ ரெண்டையும் சேர்த்து இப்போ பிணைஞ்சிக்கிற வேண்டியதான். ம்,
நீ பக்கோடா எடுத்துக்கடா.
எடுத்துக்கோ.
விஷ்ணு வந்து புளிக்குழம்பா?
ம்,
என்ன புளிக்குழம்புடா இது?
சும்மா கத்திரிக்காய் புளி குழம்பு.
கத்திரிக்காய் புளிக்குழம்பா? ம். Rasam சுமாராக தானே இருக்கும்.
இப்போ
ரெண்டு நாள் அரைச்சி பொடி வைக்கணுன்ட்டு.
ஆனால்
மற்ற ஆட்கள்லாம் சேர்ந்தா நேரம் இந்த மாதிரி ஏரியாவுக்கு சரக்கடிக்கு தான் வருவாங்க.
ம் ஆமாம்,
நம்ம தான் பழைய ஞாபகத்துக்கு கூட்டாஞ்சோறு சாப்பிட போகிறோன்னா.
கூட்டாஞ்சோறு சாப்பிட உங்களை இப்போ வந்து நம்ம ரசத்துக்கு கீரை 3 விதமான துடுப்பு கீரை, தண்டு கீரை, அப்புறம் வந்து முருங்கைக்கீரை. இந்த ரசத்துக்கு இந்த கீரை வகைகளை வச்சு சாப்பிடக்கூடிய ஒரு சாப்பாடு. அது இன்றைக்கி வந்து யதார்த்தமாக பொருந்திருச்சு. நான் கீரை கொண்டு வந்தேன், அவங்களும் அவங்க வீட்டில் இருந்து கீரை கொண்டு வந்துட்டாங்க. இது போல் ரசத்துக்கு கீரை வச்சு சாப்பிடக்கூடிய முறை உங்களில் யாருக்கெல்லாம் ரொம்ப விருப்பமானது, அல்லது ரசத்துக்கு வேறு என்ன பொருத்தமான ஒரு விஷயம் வச்சு சாப்பிட்டா ரொம்ப பிடித்தமாக இருக்கும் உங்களுக்கு அப்படிங்கிறத இந்த வீடியோ கீழே மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்து இன்னும் ரசத்தோடு சேர்த்து வச்சு சாப்பிடக்கூடிய உணவு முறைகளை தொடர்ந்து நம்ம சேனலில் வீடியோவை கொடுக்க போகிறோம். உங்கள் வீடுகளில் Rasam சார்ந்த ஒரு வீடியோ பதிவு பண்ணணும் அப்படின்னா கண்டிப்பாக தொடர்பு கொள்ளுங்கள். நேரடியாக வந்து பதிவு பண்ணுவோம். நன்றி மக்களே.
தட்டு இருந்துச்சுன்னா நல்லா இருந்திருக்கும், தட்டு கிடையாது.
தட்டு இல்லைண்ணா. பக்கத்துலேயே ஒரு நவா மரம், நல்லா வெயில். ஆனால் வெயிலுக்கு வெயில் அடித்தாலும் காற்றடிக்கிறேண்ணே, காற்றடிக்கிறனால வெயில் தெரியல.
ம்.
இங்கிட்டு பார்த்தீங்கன்னா சரியான வெயில் இருந்தாலும் நல்லா காற்றோட்டம், அதனால நமக்கு வெயில் தெரியல.